இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான வேலையை பத்தின தகவல் தான் வந்து பார்க்க போறோம். அதாவது இந்திய உளவுத்துறை இருக்கு பாருங்க, அங்கிருந்து சூப்பரான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்ப அந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, இதை பத்தின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோ இருக்கு பாருங்க, அங்கிருந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி பதவி அப்படின்னா செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. மோட்டார் டிரான்ஸ்போர்ட்ல இருந்து நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஒவ்வொரு ரீஜன் வைஸா வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஜென்ரலுக்கு நாலு, ஓபிசிக்கு வந்து பார்த்தா மூணு, எஸ்சிக்கு ரெண்டு, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் ரெண்டு, டோட்டலா பதினோரு வேக்கன்சி. ஓவராலா பார்க்கும்போது உங்களுக்கு நானூத்தி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சி வந்து பார்த்தா அறிவிச்சிருக்காங்க. ஓகே, சில கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது குரூப் சிக்கான ஒரு வேலைவாய்ப்பை தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி கொடுக்குறாங்க. இதெல்லாமே உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாமே கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மெட்ரிகுலேஷன் டென்த்து பாஸ் பண்ணிருக்கோம். கூடவே வந்து பாத்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. லைட்டு மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி மோட்டார் மெக்கானிசம் பத்தின நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வேற கேட்டிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒன் இயருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்து பாஸ் பண்ணிட்டு டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கவங்க, மோட்டார் மெக்கானிசம் பத்தி தெரிஞ்சிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள இருக்காங்க பாருங்க, அவங்க அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ராவா அப்ளை பண்ணலாம். ஓபிசி மூணு வருஷம் எக்ஸ்ட்ராவா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அப்ளை பண்றவங்க லாஸ்ட் தேதிக்குள்ள இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்த வேலைக்கு அப்ளை பண்ண பாருங்க. இந்த வேலைக்கு எப்படி செலெக்ஷன் பண்றாங்க அப்படின்னா முதல்ல எக்ஸாம் வைக்கிறாங்க. எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்க. டயர் ஒன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நூறு மதிப்பெண்களுக்கு எக்ஸாம் இருக்க போது, டயர் டூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மோட்டார் மெக்கானிசம் மற்றும் டிரைவிங் கம் இன்டர்வியூ வந்து வைக்கிறாங்க. அது ஐம்பது மதிப்பெண். டிரைவிங் டெஸ்ட்டும் இருக்க போது, இன்டர்வியூவும் இருக்க போது, இதை வச்சுதான் சைட் பண்றாங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலா தமிழகத்துக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை கொடுத்துருக்காங்க. அங்கதான் எக்ஸாம் இருக்க போதுங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குது அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்றவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் தேதி இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ளை பண்ணதுக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். சிலபஸ் எல்லாமே நோட்டிபிகேஷனே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்றவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கோங்க.